வருது. ஏய், இப்ப entertainment, கொண்டை டைம், சொட்ட டைம், டீ டைம் கிடைக்க. அறுத்து கிழிச்சு விட பாத்துக்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் உன் புருஷனை காட்டு காட்டுறீங்க, நான் போய் சொல்றீங்களே, மாமாவை நான் காட்டிட்டேன். ஃபுல் வீடியோ லிங்க் ஸ்டோரியில வச்சிருக்கேன், போய் பாருங்க. என் புருஷன் அழகா இருப்பாரு. பார்த்து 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 ஐயோ, சாவ போறீங்க. இந்த மூஞ்சிக்கு இப்படி ஒரு புருஷனா நீங்க ஷாக் ஆக போறீங்க. மாமா அழகு.
அஞ்சாறு வெங்க பயல நடக்கான பார்த்துருக்கேன் இன்ஸ்டாகிராமில் கழுத பயலுவேன். ஆகும்னா 4 வீடியோ 5 வீடியோ போட்ட உடனே நாங்கள் பிக் பாஸ் போகிறோம். ஏன்னா பிக் பாஸா பிச்சைக்கார பாஸா கழுத பயலுவா இல்லை மானங்கட்ட பயலுவா? உங்களுக்கு சும்மா கிடக்க முடியல கழுத பயலுவேன். பாருங்க சக்தி எப்படி மாறலாம் இருக்கு. பஞ்சர் கடை டிவாஸ் கழுத பயல வெக்க பயல மானங்கட்ட பயல. இல்லை எதுக்கு உனக்கு இப்படி பேதி இருக்கு? என் மாமா பயல உனக்கு எதுக்கு இப்படி வாந்தியம் பேதி இருக்க? கழுத பயல சின்ன பயல பேதி வாந்தியமா உனக்கு எடுக்கல மானங்கட்ட பயல கழுத பயல. கீழே கழுத பயல ஏன் வெங்க பயல வாட்டர் சட்டி வாட்டர் சட்டி வைக்காத கிழிச்சு சட்டி வைக்கல கழுத பயல. நான் ஒரு பீடியை போட்டு குரங்க கொண்டு ஓட்டிருக்கேன், உன் வாயை கொண்டு காட்ட வேண்டியதான மானங்கட்ட பயல. அஞ்சாறு வெங்க பயல நடக்கான பார்த்துருக்கேன் இன்ஸ்டாகிராமில் கழுத பயலுவேன். ஆகும்னா 4 வீடியோ 5 வீடியோ போட்ட உடனே நாங்கள் பிக் பாஸ் போகிறோம். ஏன்னா பிக் பாஸா பிச்சைக்கார பாஸா கழுத பயலுவா இல்லை மானங்கட்ட பயலுவா? உங்களுக்கு சும்மா கிடக்க முடியல கழுத பயலுவேன். இல்லை கழுத பயல ஏன் மாரிமுத்து பேதி எடுத்தாலும் உனக்கு நான் அந்த பிக் பாஸ் போகிறவங்க வீடியோ போட்டிருக்கேன். எந்த பரதேசி பிச்சைக்கார நாய்களை பூரா கொண்டு ஏற்றி போட்டு போட்டுருக்கான். இல்லை இந்த விளங்காத பயலோட மண்ணடி போடுங்க நான் முறையில் மாரிமுத்து பேப்பர் அடி கழுத பயல அந்த நாய்களை கொண்டு ஏன்னா ஆட்டோ எடுத்து பண்ணி போட்டுருக்கா.
இங்க பாரு, ஒன்னத்தான் என்ன லவ் பண்ணுதவன் லைக்க போடு, என்ன பிடிக்காதவன் கமாண்ட போடு, என்ன ரொம்ப பிடிச்சவன் இதை ஷேர் பண்ணு. உன்னை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. உன்னத்தாமல ரொம்ப பல்ல ஈன்னு இழுக்காத, சொன்னதை செய்.